venkatprabhu இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் கோட் படத்தின் முதல் பாடல் தற்போது வெளியாகி விஜய் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. விசில் போடு என்று அழைக்கப்படும் இந்த பாடலை விஜய் பாடியுள்ளார். மேலும் இந்த பாடலில் விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் உள்ளிட்டோர் நடனம் ஆடியுள்ளனர். இந்நிலையில் விஜய் அரசியலுக்கு வரப்போவதாக அறிவித்துள்ள நிலையில் பார்ட்டி ஒன்னு தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, கேம்பெயின் தான் தொறக்கட்டுமா, மைக்கை கையில் எடுக்கட்டுமா என்ற வரியுடன் பாடல் தொடங்குகிறது. மேலும் குடிமக்கள் தான் என் கூட்டணி, உன் பார்ட்டிக்கு தான் என் வாக்கு போன்ற வரிகள் இந்த பாட்டில் இடம்பெற்றுள்ளன. கோட் படத்தின் முதல் பாடலே இப்படி வந்துள்ளதை விஜய் ரசிகர்கள் கொண்டாடி வந்தாலும் பொதுவான ரசிகர்கள் இந்த பாடலை சுமார் ரகம்தான் என்று கமெண்ட் செய்து வருகின்றனர். விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் நடிகை ராதிகா நேற்று தனது கணவர் சரத்குமாருடன் பைக்கில் சென்று தீவிர பிரச்சாரம் செய்தார். இந்நிலையில் அவர்கள் சென்ற பைக்கில் நம்பர் பிளேட் இல்லாததும் மேலும் இருவரும் ஹெல்மெட் அணியாமல் பயணித்தது போன்றவை தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதனால் இவர்கள் மீது சாலை விதிகளை மீறியதாக வழக்கு பதிவு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சன் டிவியின் மிஸ்டர் மனைவி சீரியலில் இருந்து நடிகை ஷபானா விலகியிருக்கும் தகவல்தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்நிலையில் இவருடன் இந்த சீரியலில் நடித்த நட்சத்திரங்கள் ஷபானாவுடன் இணைந்து எடுத்த புகைப்படங்களை வலைதள பக்கங்களில் வெளியிட்டு தங்களது வருத்தங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். தமிழ் சினிமாவில் பல வருடங்களாக நடிகராக வலம் வந்தவர் கூல் சுரேஷ். நடிகர் சிம்பு படங்கள் வெளிவரும் திரையரங்கம் வாசலில் இவர் செய்யும் அளப்பறையால் இணையதளத்தில் பிரபலமானார். இதைத் தொடர்ந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இந்நிலையில் சமீபத்தில் காலில் செருப்பு இல்லாமல் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் குழந்தைகளுக்கு தனது சொந்த செலவில் செருப்பு வாங்கி கொடுத்து உதவியுள்ளார். venkatprabhu இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் கோட் படத்தின் முதல் பாடல் தற்போது வெளியாகி விஜய் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. விசில் போடு என்று அழைக்கப்படும் இந்த பாடலை விஜய் பாடியுள்ளார். மேலும் இந்த பாடலில் விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் உள்ளிட்டோர் நடனம் ஆடியுள்ளனர். இந்நிலையில் விஜய் அரசியலுக்கு வரப்போவதாக அறிவித்துள்ள நிலையில் பார்ட்டி ஒன்னு தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, கேம்பெயின் தான் தொறக்கட்டுமா, மைக்கை கையில் எடுக்கட்டுமா என்ற வரியுடன் பாடல் தொடங்குகிறது. மேலும் குடிமக்கள் தான் என் கூட்டணி, உன் பார்ட்டிக்கு தான் என் வாக்கு போன்ற வரிகள் இந்த பாட்டில் இடம்பெற்றுள்ளன. கோட் படத்தின் முதல் பாடலே இப்படி வந்துள்ளதை விஜய் ரசிகர்கள் கொண்டாடி வந்தாலும் பொதுவான ரசிகர்கள் இந்த பாடலை சுமார் ரகம்தான் என்று கமெண்ட் செய்து வருகின்றனர்.